என் செல்ல குழந்தையே, இந்த வராகி தாய் என்னுடைய வாக்கினை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாக்கு. நிச்சயமாக பலிக்கக்கூடிய வாக்கினை இன்று உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படியானால் இத்தனை நாளும் பலிக்கக்கூடிய வாக்கினை இந்த தாய் கொண்டு வரவில்லையா என்று கேட்கின்ற பிள்ளையை நான் கண்டும் கொண்டேன். என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் என்னென்ன உண்மைகளை நடத்தும் என்பதனை தெரிந்த பிறகுதான் நான் உனக்கு சொல்வேன். ஏதாவது ஒன்று உனக்கு இந்த சூழ்நிலையில் கிடைக்காது அல்லது நடக்காது என்ற ஒரு நிலை வரும் பொழுது அதை எப்பொழுதுமே உனக்கு நான் எடுத்துச் சொல்ல முன்வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன் பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய முடிவு வரப்போகின்றது. இன்று உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் ஒரு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை பெறப்போகின்றது. என்ன நடக்கப் போகின்றது, ஏது நடக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் இது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவாக மாறப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாக நடக்க வேண்டும் அல்லவா? இந்த தருணங்கள் முதல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் சரியானதாக மாற வேண்டும் அல்லவா? ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பல நம் கையை விட்டு சென்று விடுகிறது. நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் பல நமக்கு கிடைக்காமல் சென்று விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் பலவற்றையும் தொலைத்து தவிக்கின்ற என் பிள்ளைக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த நன்மைகளையும் ஒரு சேர கொடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஒட்டுமொத்த தருணங்களையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக பெற்றிடுவோம் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் இந்த வராகி உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்வதை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய்.
சரியான ஒரு புரிதல் உனக்கு வருகின்ற நேரம். என் பிள்ளையே, என் வாக்கு உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்கமே, பஞ்சமி தாய் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக இறங்கிவிட்டாள். இந்த தேய்பிறை பஞ்சமியில் நீ எனக்கு செய்த பூஜைகளும் சரி, என்னை நீ மனதார நினைத்திருந்தாலும் சரி, எதுவென்றாலும் சரி, நீ என்னை நினைத்ததற்கான முழுமையான பலனை நீ நிறைவாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கலங்கி நிற்காமல், எந்த இடத்திலும் நீ வருந்தி நிற்காமல், உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் தருணத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை புரிதல்களையும் சரியாக தந்துவிட வந்துவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொள். எப்பொழுதும் உனக்கு நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலும் அடுத்தடுத்த விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கும். உன்னுடைய கவனம் சிதறுகிறது. யார் என்ன சொன்னாலும் அதை உன் மனது யோசிக்காமல் ஏற்றுக்கொள்கிறது. எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயங்களை நீ கவனிக்காமல் உனதாக்க துடித்து விடுகின்றாய். சொன்னவர்கள் யாரென்று யோசித்து பார்த்திருக்க வேண்டாமா? இதை சொல்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ சிந்தித்து பார்த்திருக்க வேண்டாமா? உண்மையாகவே இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கின்ற மனது கொண்டவர்களா? உண்மையாகவே இவர்கள் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் நல்லதை செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர்களா என்று என் குழந்தை சற்று நீ சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ யோசித்தது எல்லாமும், இத்தனை நாளும் என் பிள்ளை நீ சிந்தித்தது எல்லாமும் உனக்கென என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் இவர்களை உன்னால் எளிதாக அடையாளம் காண முடியும். இவர்களை உன்னால் யாரென்று எளிதாக புரிந்து கொள்ள முடியும். மனதார என் பிள்ளை நீ யோசிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான பதிலை இனி கொடுக்கும். நம் மனது எதை நினைக்கிறதோ, நம்முடைய மனது எதை ஏற்றுக்கொள்ள துடிக்கிறதோ அதுவாகவே நமக்கு எல்லாமும் நடக்க வேண்டும். அதுவாகவே நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் புரிதலை கொடுக்க வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் நேரம், இனி உன்னை நான் தொடர்கின்ற இந்த தருணம் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நீ கேட்கின்ற வெற்றியை உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா?
ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று யோசிக்கின்ற இந்த காலகட்டம் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். எல்லாமுமே சரியாகவே உனக்கு புரியும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்ற தருணம். இனி ஒவ்வொன்றிற்கும் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. கலங்காத நின்றால்தான் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். தயங்காமல் நின்றால்தான் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாமுமே உனக்கு கிடைக்கும். உன்னை தேடி தேடி நான் வருவது உனக்கு எந்த ஒரு நிலையிலும் நம்பிக்கையை கொடுப்பது என்று என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் என்னிடத்திலிருந்து உணர்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சரியானதொரு நம்பிக்கையை யாருமே உனக்கு இதுவரையிலும் கொடுக்கவில்லை. ஏதோ ஒன்று பிறந்து விட்டோம், வாழ வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து உண்மையை அறிய தெரியாது. யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்டால் அந்த உறவு முறிந்துவிடும். இப்படி ஒவ்வொன்றிற்கும் பயந்து பயந்து ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று யோசிக்க மறந்து ஏனோ தானோவென்று இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து கொண்டே இருக்கிறாய். உன்னை பற்றி உனக்கு அக்கறை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை பற்றி எனக்கு அக்கறை இருக்கிறதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு சிந்தனைகளும் எனக்கும் இருக்கிறதல்லவா? அப்படி இருந்தால் நான் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திருப்பாய். தெளிவாக உன் வாழ்க்கையை நீ என்றோ காப்பாற்றி இருப்பாய். இனியும் இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் சாத்தியமாகுமா? இனியும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல எல்லாம் நடக்குமா என்று எல்லாம் என் பிள்ளை எதற்கும் கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி நான் கொடுப்பதை நீ எப்பொழுதும் முழுமையாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தாமல் தயாராக நின்று கொண்டிரு. எதற்குமே கலங்கி நீ தெவிங்கி வாழ்க்கையை நீ விட்டுவிடாமல் உன்னை சுற்றி நான் கொடுத்திட்ட ஒவ்வொன்றிலும் உண்மைகளை மட்டும் நீ கண்டு கொண்டால் அது போதும்.
தெளிவில்லாத நேரங்களில் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்திருக்கலாம். தெளிவில்லாத நேரங்களில் பல சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீ தெளிவாகத்தானே இருக்கின்றாய். இப்பொழுது உனக்குள் தெளிவான விஷயங்கள் தானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் எதையும் யோசிக்க தயாராகலாம். எதையுமே நீ சிந்திக்க தயாராகலாம். நம்மை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராகலாம். இனிமேல் நாமாக இந்த வாழ்க்கையில் எதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நாம் புரிந்து கொண்டால் அது போதும். நமக்கு கிடைத்தது எல்லாம் என்னவென்று சரியாக இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற மனிதர்களை எல்லாம் யாரென்று நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அடையாளப்படுத்திவிடும். இதுதான் உண்மை நிலை. ஆனால் நீயோ எதையுமே யோசிக்காமல் அங்கும் இங்குமாக உன்னுடைய மனதை அலைபாய விட்டு கொண்டும் தேவையில்லாத சிந்தனைகளினால் உன்னுடைய எண்ணங்களில் நீ நிலை தடுமாறி நின்றும் கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு நான் சொல்லக்கூடியது எதுவும் புதிதாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கை அது உன் கைகளில் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் நீ சரியாக மீட்டெடுத்தால் அது போதும். அப்படியானால் உன்னை தொடர்ந்து உன் அம்மா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மனதிற்குள் புரிந்தால் அது போதும். உன்னை நீங்காத எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையும் வாழ வைத்தால் அது போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமான தெளிவை கொடுத்து விடும் அல்லவா? எங்கெல்லாம் உன்னை தேடி வந்து இந்த விஷயங்கள் இந்த மனிதர்கள் காயப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறும். இவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கு அவர்களுக்கே மிக பெரிய பதிலடி கிடைக்கும். அவர்கள் என்ன நடந்தது என்று கலங்கி இருந்தாலும், ஏது நடக்கிறது என்று தயங்கி இருந்தாலும், அத்தனையிலும் இவர்கள் விரும்பியதை விடவும் சிறப்பான ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இவர்கள் அடையத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்பொழுதுமே உன்னை தெளிவுபடுத்தட்டும். எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கை பேரதிசயப்படுத்தட்டும்.
என்றுமே நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கென நான் சொல்கின்ற மாற்றங்களை உணர்த்தி உனக்குள் பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுருகி என் குழந்தை, நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ, தெய்வத்திடம் எதையெல்லாம் மனமுருகி நீ கேட்கிறாயோ, அவை எல்லாமும் உன் வாழ்க்கையாக ஒரு நாள் மாறும். அவை எல்லாமும் உன் வாழ்க்கையாக நின்று உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காது நாம் ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும். சரியாகவே உனக்குள் எல்லாவற்றையும் தெய்வத்தின் அருளால் கொடுக்கும். உனக்குள் எப்பொழுதும் தயக்கமே வேண்டாம். உனக்குள் எப்பொழுதும் இன்னல்கள் வேதனைகள் வேண்டாம். நீ என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றி பழகு. எல்லாமுமாக உன்னை எப்பொழுதும் வாழ வைக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன். எந்த இடத்திலும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்க நிச்சயமாக என் பிள்ளை நான் தயாராக இருக்கின்றேன். நேற்று வரை முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான். இன்று நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தருவது உனக்கு நிச்சயமாக என்னவென்ற ஒரு புரிதலை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த நம்பிக்கைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு நிலையான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே உன் முன்னிலையில் நான் வந்து நிற்பேன். எப்பொழுதுமே அதிசயத்தை நடத்துவேன். இனி என்னவென்றாலும் உனக்காக உன் அம்மா நான் வந்து நிற்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிய நாட்கள் எல்லாவற்றையும் முடித்துவிடு. இனி உனக்கென நான் இருப்பது உனக்கே தெரிந்துவிடும். உன்னை சுற்றிலும் நான் வருவது உனக்கே மிகப்பெரிய நம்பிக்கையை என்றும் கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. கலங்காதிரு. வெற்றி உன்னை வந்து நிச்சயமாக சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.